எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel life is a number. இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்த்துட்ருக்கோன்னா, already quarterly exam question paper வந்து பார்த்துட்ருக்குறோம். 7th வந்து ஆல்ரெடி ஒரு செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் வந்து போட்டேன். இப்போ அடுத்த செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதுலேருந்து நேற்று வந்து தமிழ் போட்டேன், இன்றைக்கி வந்து english கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? உங்களுக்கு வந்து மார்க் வந்து எப்பயுமே 60 மார்க்கு தான். 60 மார்க்குங்கும்போது உங்களுக்கு ஒன் வேர்டே வந்து பாதி மார்க் வந்து கவர் பண்ணிடும். அதை வந்து ஒன் வேர்டு படித்தாலே நீங்கள் பாதி பாதி மார்க் வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் கொஸ்டின் ஆன்சர், போயம் இந்த மாதிரி படித்தா போதும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சூஸ் the correct answer வந்து 5 மார்க் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து என்ன கேட்டிருக்காங்க? சினானிம்ஸ். சினானிம்ஸ் வந்து எத்தனை மார்க் கேட்டிருக்காங்க? உங்களுக்கு வந்து 3 மார்க்கு கேட்டிருக்காங்க. Choose the correct antonyms from the option given பிலோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ஒரு 3 மார்க்கு. அதுக்கப்புறம் 3 எத்தனை 3 5 2 மார்க் கொடுத்து 3 2 மார்க் வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் quiet the memory, write the first 5 line in the poem listener சொல்லி கொடுத்துருக்காங்களா? இது வந்து உங்களுக்கு எல்லாமே இந்த பக்கத்தில் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு வந்து சூஸ் the correct answer 5, 3 synonyms, 3 antonyms, memory poem. ஓகேவா? இது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு மார்க் வந்து கவர் பண்ணிடும். ஓகேவா? அது மாதிரி வந்து நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து இன்னும் எனக்கு வீடியோ போடுறதுக்கு நல்லா என்கரேஜிங்காக இருக்கும். ஓகேவா? Answer any one of the following ஒரு பேராகிராஃப் ஒன்று கேட்டிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இது ஒன் வேர்டு தான், ஃபில்லிங் the blanks. அங்கே சம், எனி, மச், மெனி இதை வந்து எங்கே வந்து ஃபில்லப் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? Filling the blanks with the past perfect sentence with help of the words given in the bracket. ஓகேவா? இது ஒன் வேர்டு தான் உங்களுக்கு. அடுத்து வந்து add the suitable prefix or suffix and make a new word. Okay. Next வந்து complete the following sentence using the appropriate preposition. இது வந்து இந்த 5 மார்க்கும் உங்களுக்கு ஒன் வேர்டு தான், இந்த 3 மார்க்கும் உங்களுக்கு ஒன் வேர்டு, இந்த 5 மார்க்கும் உங்களுக்கு ஒன் வேர்டு, இந்த 5 மார்க்கும் உங்களுக்கு ஒன் வேர்டு தான். ஓகேவா? அடுத்து வந்து என்ன கேட்டிருக்காங்க? Read this line and answer the question given below. உங்களுக்கு போயம்லேருந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? 3 வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை மாதிரி இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற கொஸ்டினையும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினையும் வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து என்ன கேட்டிருக்காங்க? சூஸ் the best option சொல்லி ஒன்று கேட்டிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு ஒன் வேர்டு தான். ஓகேவா? அடுத்து rearrange the jumbled sentence and write them correct order. இது உங்களுக்கு 1 மார்க்லாம் கவர் ஆகும். 6 கொடுத்து உங்களுக்கு 3 மார்க் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து look at the picture and answer the following question. ஒரு பிக்சர் கொடுத்து கீழே வந்து 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. How many animals are there in the picture? What are the boy doing?
Describe the picture in your own words. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு 3 மார்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் வந்து பாதிக்கு வந்து ஒரு பேராகிராஃபும் 3 2 மார்க் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. மற்ற எல்லாமே உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஒன் வேர்டு தான் கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் ஒன் வேர்டை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. புக் பேக்கில் இருக்க எல்லா ஒன் வேர்டுமே கம்பல்சரி படிக்கணும். ஓகேவா? அது மாதிரி நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.